இஸ்லாத்தில் ஏழு பெரும் பாவங்கள். இவை மிகவும் கடுமையான பாவங்களாக கருதப்படுகின்றன. இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்டவை ஆகும். மேலும் இவற்றை தவிர்ப்பது முஸ்லிம்களுக்கு அவசியமாகும். இவை சஹீஹ் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிம் ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்று. ஷிர்க். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அல்லாஹ்வுக்கு இணையாக வேறு எதையும் வணங்குவது அல்லது அவனுக்கு இணை கற்பிப்பது. இது மிகப்பெரிய பாவம். ஏனெனில் இஸ்லாமில் அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு உரியவன். சிலைகளை வணங்குவது, மனிதர்களை அல்லது பிற பொருட்களை இறைவனாக கருதுவது, அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமாவது உதவி கேட்பது, இணை வைப்பது மன்னிக்கப்படாத பாவமாகும். இரண்டு. அநியாயமாக கொலை செய்வது. ஒரு மனிதனை அநியாயமாக கொல்வது இஸ்லாமில் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று. உயிர் புனிதமானது மற்றும் அல்லாஹ் மட்டுமே உயிரை கொடுக்கவும் எடுக்கவும் உரிமையுடையவன். பழிவாங்கல், கோபம் அல்லது வேறு காரணங்களுக்காக கொலை செய்வது. மூன்று. மந்திரவாதம், சூனியம். மந்திரவாதம், சூனியம் அல்லது இறைவனின் இயற்கை விதிகளுக்கு மாறாகச் செயல்படும் முயற்சிகள். இது இஸ்லாமில் தடை செய்யப்பட்டவை. ஏனெனில் இது ஷைத்தானின் உதவியை நாடுவதாக கருதப்படுகிறது. மந்திரங்கள் மூலம் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது, குடும்பங்களை பிரிப்பது. இது மதத்தை விட்டு வெளியேற்றும் பாவமாக கருதப்படலாம். நான்கு. வட்டி. பணம் கடன் கொடுத்து அதற்கு வட்டி வாங்குவது அல்லது கொடுப்பது. இஸ்லாமில் இது அநியாயமான பொருளாதார பரிவர்த்தனையாக கருதப்படுகிறது. வங்கிகளில் வட்டி அடிப்படையிலான கடன்கள் அல்லது தனிப்பட்ட வட்டி ஒப்பந்தங்கள். குரானில் வட்டி எடுப்பவர்களுக்கு எதிராக அல்லாஹ் போர் அறிவித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஐந்து. யாத்ரீகர்களின் செல்வத்தை அநியாயமாக எடுப்பது, அனாதைகளின் செல்வத்தை அநியாயமாக பயன்படுத்துவது அல்லது அவர்களின் உரிமைகளை மீறுவது. அனாதைகள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் மற்றும் அவர்களின் உரிமைகளை மீறுவது பெரும் பாவம். அனாதையின் பணத்தை தவறாக பயன்படுத்துவது, அவர்களுக்கு உரிய பராமரிப்பை மறுப்பது. குரானில் இது கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆறு. விபச்சாரம் மற்றும் முறைகேடான உறவுகள். திருமணத்துக்கு வெளியேயான பாலியல் உறவுகள் இஸ்லாமில் தடை செய்யப்பட்டவை. இது சமூக ஒழுக்கத்தையும் குடும்ப அமைப்பையும் சீர்குலைக்கிறது. விபச்சாரம், ஓரினச் சேர்க்கை அல்லது திருமணத்துக்கு முந்தைய உறவுகள் கடுமையான தண்டனையும் மறுமையில் வேதனையும் இவர்களுக்கு உண்டென குரானில் கூறப்பட்டுள்ளது. ஏழு. பொய் சாட்சி மற்றும் தவறான சத்தியம். பொய்யாக சாட்சி கூறுவது, தவறான சத்தியம் செய்வது அல்லது உண்மையை மறைப்பது. இது நீதியை பாதிக்கும் மற்றும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். நீதிமன்றத்தில் பொய் கூறுவது, அல்லாவின் பெயரால் பொய்யாக சத்தியம் செய்வது. இது சமூக நம்பிக்கையை அழிக்கும் மற்றும் மறுமையில் தண்டனைக்கு உரியது.